வணக்கம் நண்பர்களே, Dr. Balakrishnan. யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா அஷ்டக வர்க்கம் கேள்விப்பட்டிருப்பீங்க. சர்வாஷ்ட வர்க்கம் எல்லாருக்குமே தெரியும். நான் சொல்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அதி பயங்கரமாக இருக்கும். பின்னாஷ்ட வர்க்கம், அஷ்ட வர்க்கம் ஸ்கேனிங், பின்னாஷ்ட வர்க்கம் சிடி ஸ்கேன் பண்ணி பார்க்குற மாதிரி. அதில் மேக்சிமம் எட்டு இருக்கும், மினிமம் நாலு இருக்கணும். அதுக்கு கம்மியாக இருந்தது அப்படின்னா என்ன வரும் அப்படிங்கிறத செவ்வாயோட அஷ்டக வர்க்க பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். ஒரு ராசியில் ஜீரோ பாயிண்ட் செவ்வாய் கொடுத்துருந்தோன்னா வயிற்று வலி, கண் நோய், கண்டம் ஏற்படும் அந்த மாதம், அந்த காலகட்டம். ஒரு பாயிண்ட்டு ஜுரம் மற்றும் அம்மை நோய், நெருப்பு மற்றும் ஆயுதத்தால் காயம். ரெண்டு பாயிண்ட் பொருளாதார சிக்கல், கடன். மூன்று சகோதரர்கள் மற்றும் வாழ்க்கை துணையிடம் வந்து பிரிவினை. நாலு சுகமும் தக்கமும் கலந்த பணம். அஞ்சு மகிழ்ச்சிக்குரிய நிகழ்வுகள். ஆறு அரசு ஆதரவு. ஏழு சகோதரர்களிடமிருந்து செல்வ சேர்க்கை. எட்டு செல்வம் மற்றும் நில புலன் சேர்க்கை உண்டாவதில் எதிரிகளை வெற்றி கொள்ளுதல். I A S, I P S, M B B S, M S, M D, M R C H, F R C H இதெல்லாம் படிக்கலாம். செவ்வாய் ஜீரோ முதல் மூன்று பிந்துக்கள் வரை பெற்றிருந்தால் பலவீனம் அடைந்ததாக கருத வேண்டும். ஜாதகர் வீண் சண்டை, நம்பிக்கையற்ற மனநிலை, சோர்வு, தளர்ச்சி, தகுதி இழத்தல், நிலங்கள், சொத்துக்கள், செல்வம் இல்லாதவர். செவ்வாய் செவ்வாய் நான்கு பாயிண்ட் பெற்றால் சராசரியான பலன்கள் தரும். அஞ்சு முதல் எட்டு பாயிண்ட்டுகள் பெற்றிருந்தால் உயர்ந்த அந்தஸ்து, நிலங்கள், சொத்துக்கள், வாழ்க்கையின் எல்லா துறைகளிலும் நலம் பெறுதல், தலைவராக ஆகும் திறமை, சமுதாயத்தில் அதிகாரம், அந்தஸ்து, துணிச்சலுடையவர், வீரம், தைரியசாலி. செவ்வாய் தனது ஆட்சி ராசிகள், உச்சராசிகள், கேந்திரம், திரிகோணம் இவற்றில் ஏ ஏழு அல்லது எட்டு பலன்கள் பெற்றிருந்தால் ஜாதகர் பெரும் செல்வந்தர், செல்வ வளம், வாழ்க்கையில் எப்பொழுதும் உயர்ந்த அந்தஸ்து போன்ற சுப பலன்கள் அதிகரித்து காணப்படும். செவ்வாய் தன்னுடைய ஆட்சி ராசிகள் மேஷம், விருச்சிகம், உச்சம், மகரம் இந்த மூன்று ராசிகளில் நாலுக்கு மேலே எட்டு வரை இருந்ததுன்னா அப்போ நான் சொன்ன பலன்லாம் கிடைக்கும். ஒருவேளை அங்கே இல்லாமல் கேந்திரம் உங்களுடைய ஜாதகத்தில் லா அப்படிங்கிற இடத்துல இருந்து நாலு ஏழு பத்து அஞ்சு ஒம்பது திரிகோணத்தில் இந்த மாதிரி இருந்தால் கூட நான் சொன்ன பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் உச்சம், ஆட்சி வீடுகள் ஒன்று நாலு ஒம்பது மற்றும் பத்தாம் பாவம் இவற்றில் எட்டு பலன்களுடன் இருந்தால் ஜாதகர் பெரும் செல்வந்தர். நாலு பாயிண்ட் மேசம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, மகரம் போன்றவற்றிலிருந்து அந்த இடம் லக்ன பாவமாக ஜாதகர் அரசர் போன்று வாழ்வார். செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்று அந்த ஸ்தானம் லக்னத்திற்கு சந்திரனுக்கு கேந்திரங்களில் இருந்தால் அது பஞ்சமகா புருஷ யோகம், ரூசக யோகம் எனப்படும். ரூசக யோகம் பெற்ற ஜாதகர் நல்ல உடல் பலம், செல்வச் சேர்க்கை, சொத்துக்கள், வளமான வாழ்க்கை, உயர் அந்தஸ்து பெற்று மகிழ்வுடன் வாழ்வார். செவ்வாய் நாலு பாயிண்ட்ஸ் பெற்று லக்னம் ஒம்பது அஞ்சு நாலு மற்றும் பத்தாம் பாவங்கள் இருந்தால் சிறப்பான நல்ல பலன்களை தரும். ஏழு அல்லது எட்டு பாயிண்ட்ஸ்கள் பெற்று மேற்கண்ட இடங்கள் இருந்தால் வாழ்க்கை உயர்ந்த அந்தஸ்து பெற்று திகழ்வார். லக்னத்தில் செவ்வாய் எட்டு பலன்கள் இருந்தால் ஜாதகர் மிகப்பெரிய நிகழ்ச்சி வாழ்ந்தார் அவர். எப்படி இருக்கு இதெல்லாம்? நீங்கள் இங்கே கேள்விப்பட்டிருக்கீங்களா? அஷ்டவர்க்கம் மட்டும்தான் ஜென்ரலாக தான் சொல்லுவாங்க, இந்த அளவுக்குலாம் டீப்பாலாம் சொல்ல மாட்டாங்க யாரும். இதெல்லாம் தொழில் ரகசியம். என்கிட்ட வாங்க, படிங்க, பணம் கொடுங்கன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஜாதக ஆதேச மார்க்கம் என்னும் பழமையான ஜோதிட நூலில் செவ்வாய் எட்டு பலன்கள் பெற்றிருக்கும் ராசியில் கோச்சார ரீதியாக சந்திக்கும் போது நிலம், சொத்துக்கள், தங்கம் போன்றவை கிடைக்கும். சுப நிகழ்ச்சி இல்லத்தில் நடைபெறும். செவ்வாய் அதிக பலன்கள் பெற்றிருக்கும் ராசி குறிப்பிடும் திசையில் சொத்துக்கள், நிலப்புலன்கள் வாங்குவார். மேலும் எதிரிகளை வெல்லுவார். சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் வந்து சேரும். சரிங்களா? செவ்வாயோட பின்னாச வர்க்கத்தில் நம்ம உள்ள இன்டீப் டெப்த்தாக போயிட்டுருக்கோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன்.